வணக்கம். இப்போது இது ஒரு சின்ன இது, நெக்ஸ்ட் இயர் வந்து 2026இல் வந்து எலெக்ஷன் இருக்குது. ஸோ அதுக்காக தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இப்போது இந்த 2025ல வந்து எல்லாருமே வந்து 10th complete பண்ணிட்டு 12th போவாங்க. 12th complete பண்ணிவிட்டு டிகிரி போவாங்க. டிகிரி கம்ப்ளீட் பண்ணவங்க வந்து நெக்ஸ்ட் வந்து ஜாப் சர்ச் பண்ணுவாங்க. ஸோ இதான் நமக்கு ஹைலைட். இப்போ வந்து நம்ம வந்து ஜாப் சர்ச் பண்ணுறோம். நமக்கு ஒரு ஜாப் வேணும், படித்தவங்களுக்கு ஜாப் வேணும். இதான் நம்ம பாயிண்ட். இங்கே தான் வந்து நிற்கிறோம். எல்லாமே சீனியரே உட்காந்துட்டு இருந்தால் ஜூனியருக்கு யார் ஜாப் கொடுப்பாங்க? அப்போ ஜூனியருக்கும் ஜாப் கிடைக்குது. அதே மாதிரி தான் நம்ம வந்து நெக்ஸ்ட் இயர் எலெக்ஷன் நோக்கி போகிறோம். புதுசாக வரவங்களுக்கும் நம்ம ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். இது எதுக்காகனா, படித்த நம்ம தான் வந்து இதெல்லாம் புரிஞ்சுக்கிடணும். தாத்தா அந்த அதிலே இருந்தாங்க, பாட்டி இதிலே இருந்தாங்க, அப்பா இதிலே இருந்தாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாமல், நம்மளோட பவர், எஜுகேஷன் பவர் என்ன சொல்லுதுன்னா, நமக்கு வந்து நல்லது பண்ணவங்கள நம்ம தேர்ந்தெடுக்கணும், நல்லது பண்ணலன்னா அவங்கள கழட்டி போட்டுடணும். இதை தான் சொல்லுது தவிர்த்து, நம்ம பரம்பரை பரம்பரையாக நான் இந்த ஸ்லாவரி, இந்த இதுக்கு தான் இப்படி தான் இருப்பேன், நான் இந்த கட்சியோட அடிமை அப்படிலாம் சொல்லிட்டு இருக்கக்கூடாது. ஸோ வந்து நம்மளோட இது வந்து எப்போவுமே வந்து கண்ணாடி மாதிரி பிரதிபலிக்கணும். ஸோ உங்கள் ஓட்டை வந்து கரெக்டாக போடுங்க. இந்த இதுக்கு தான் புதியவர்களுக்கு போடுங்க, நல்லதாக போடுங்க. பழசை போட்டு அந்த சீட்டு தேஞ்சு போன மாதிரி பண்ணாதீங்க. ஏன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு உங்கள் ஸ்லாங்லேயே சொன்னால் தான் புரியும். படித்து முடிச்சுட்டு வேலைக்கு போகணும். அப்போ நம்ம வந்து சான்ஸ் கொடுத்தா தான் வந்து, சிம்பிளாக ஒரு சொல்லுவாங்க, ஆப்பர்ச்சுனிட்டி மேக்ஸ் ஏ மேன் பெர்ஃபெக்ட்டும்பாங்க. ஆப்பர்ச்சுனிட்டியே கொடுக்காம யாராலுமே பண்ண முடியாது. அதனால் வந்து நம்ம வந்து எப்போவுமே எக்ஸ்பீரியன்ஸை வச்சே பண்ணிகிட்டு இருக்கணும்னு சொல்ல வேண்டாம். ஃப்ரெஷர்ஸும் நிறைய வந்து கொடுப்பாங்க. ஸோ அதனால் நெக்ஸ்ட் இயர் வந்து ஃப்ரெஷர்ஸ்க்கு வாய்ப்பு கொடுங்க. நல்ல ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். Thank you so much.